Hello everyone, welcome to Zamzam online shopping. இன்றைக்கி தேதி பதினாலு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி வீடியோவில் என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நாளைக்கு வரப்போகிற எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்துக்கு என்னுடைய சார்பாகவும் என்னுடைய கடை ஊழியர்கள் சார்பாகவும் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இன்றைக்கி வீடியோவில் என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னா saree collection பார்க்க போகிறோம். அதுவும் மதுரை ஸ்பெஷல் சுங்குடி saree கலெக்ஷனை ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். லாஸ்ட் டைம் நம்ம யூடியூப் லைவ் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா மொதல் வீடியோ வந்து ஹரிசாண்டலாக வச்சு போட்டோம். ரெண்டாவது தடவை வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் வீடியோ லைவ் அப்லோட் பண்ணும்போதே பவர் ஃபெயிலியர் ஆனதுனால இந்த saree collection எல்லாத்தையுமே முழுசாகவே காட்ட முடியல. அதனால் இன்றைக்கி வீடியோவாக எடுத்து கொண்டு வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த புடவையோட விலை வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி எழுபது ரூபா. ஷிப்பிங் ஃப்ரீ, என்டையர் இந்தியா ஆஃபரோட கொடுக்க போகிறோம். அதே நேரத்தில் ரெண்டு புடவையாக வாங்குறவங்களுக்கு ஒரு குவாலிட்டியான இன்ஸ்கர்ட் ஒன்று ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். ஏழு பார்ட்டு அல்லது எட்டு பார்ட்டு என்ன சைஸ் வேணுமோ அதை பார்த்து நீங்கள் சொல்லி வாங்கிக்கலாம். அது இந்த முந்நூற்றி இருபது ரூபா ரேஞ்சில் தான் வாங்கணுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. முந்நூற்றி இருபது ரூபாயிலிருந்து ஐநூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் உங்களுக்கு காட்டன் saree collection availability இருக்குது. அப்படி இந்த saree கலெக்ஷனில் ஏதாவது ரெண்டு வாங்கும்போது உங்களுக்கு இன்ஸ்கர்ட் ஒன்று ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். ஏழு பாட்டு அல்லது எட்டு பாட்டில் நூற்றி இருபது ரூபா மதிப்பில் இன்ஸ்கர்ட் ஒன்று ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். இதில் என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்கு, என்னென்ன மாடல் இருக்குன்றதை வீடியோக்குள்ளே டீட்டெயிலாக போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவோட ஆரம்பத்தில் நம்ம பார்க்க போகிறது பப்பாளி காட்டன் saree அல்லது மல்மல் காட்டன்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மதுரையில் தயாரானது. அஞ்சரை மீட்ரு சேலை மட்டும். இந்த புடவையோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ரூபா. Shipping free, entire India. அழகு கலர் காம்பினேஷனில் மேனுஃபேக்சரிங் பண்ணப்பட்ட இந்த bandhani type Sungudi print saree collection வந்து பார்த்திங்கன்னா அஞ்சரை மீட்ரு saree மட்டும் இருக்கும். இதில் மொத்தமாக ஒரு முப்பத்தி ரெண்டு saree வரைக்கும் அவைலபிலிட்டி இருக்குது. எல்லாமே அழகழகு கலரில் வந்திருக்கக்கூடிய இந்த சாரியில் பிரிண்ட் வந்து பார்த்திங்கன்னா பாந்தினி டைப் பிரிண்ட்டு கொடுத்துருக்காங்க. பிரிண்ட்டு போகாது, குவாலிட்டியாக இருக்கும். அழகான சாஃப்டான காட்டன் மெட்டீரியலில் மேனுஃபேக்சரிங் பண்ணப்பட்ட saree. எல்லா ஏஜஸ்க்கும் சூட் ஆகுங்க அந்த saree collection. இதில் கொடுத்துருக்கக்கூடிய பிரிண்ட்டு ப்ளஸ் சாரியோட ஸ்மூத்னஸை மேலே வச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளவு அல்ட்ரா ஸ்மூத்தாக இருக்குன்னு உங்களுக்கு வச்சு காட்டும் போது தெரியும். அழகு கலர் காம்பினேஷனில் வந்திருக்கக்கூடிய அந்த சாரியை ஐநூற்றி ஐம்பது ரூபா ஷிப்பிங் ஃப்ரீ என்டையர் இந்தியா ஆஃபரில் கொடுக்குறோம். அதர் ஸ்டேட்டுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்தியா போஸ்ட் மூலமாக உங்களுக்கு டெலிவரி ஆகும். தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து எஸ்டி கொரியர் மூலமாக டெலிவரி ஆகக்கூடிய இந்த ப்ராடக்ட்டில் நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது. வேணுன்றவங்க டிஸ்பிளேல தெரிகிற eight six zero eight six nine four seven four five அப்படின்ற நம்பர்லேயோ இல்லைன்னா six three eight three seven four double five nine one இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு மட்டும் ஃபாலோ பண்ணி உங்களுக்கு பிடிச்ச saree கலெக்ஷனை வாங்கிக்கோங்க. இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாத்தையுமே பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது அருமையான மஸ்டர்டு கலரு. அடுத்தா வந்து பார்த்திங்கன்னா ஒரு காஃபி ப்ரௌன் கலரு. பிரிண்ட்லாம் வேறு லெவலில் இருக்கும். அடுத்தா வந்து பார்த்திங்கன்னா ஒரு மயில் கழுத்து கலரு. இப்படியே நம்ம வந்து எல்லா கலர்ஸையும் காமிச்சிருக்கோம். காஃபி ப்ரௌன் கலரு, அதாவது காஃபி தூள் கலர்னு சொல்கிறோம்ல, ஆரஞ்சு கலரு. எகெயின் வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம் சா சாக்லேட் கலர்னு சொல்லலாம், இல்லை ஐஸ்கிரீம் கலர்னு சொல்லலாம். டார்க், அது வந்து பிளாக் கிடையாது, dark coffee brown colour saree. அடுத்தா ராணி ரோஸில் மைல்டான கலரு.
மயில் கழுத்து கலரு, ராமர் க்ரீன் கலரு, மஸ்டர்டு கலரு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது. ஒரே saree colour design வந்தாலும் அடுத்தடுத்து வரப்போகிற saree கலர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பிரிண்ட்டு டிசைன் எல்லாமே வேரியேஷன் ஆகும். மஸ்டர்டு கலர் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தீப்பெட்டி கலர்னு சொல்லுவோம்னா அந்த கலர் இருக்குது, பெப்சி ப்ளூன்னு சொல்லலாம், சாக்லேட் கலர்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. இது ஓணம் டைமு. இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா காட்டன் saree collection நிறைய போகும்ன்றதுனால அஃபோர்டபுள் ப்ரைஸ் ரேஞ்சில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஷிப்பிங் ஃப்ரீயில் ஆல் ஓவர் இந்தியாவில் வீட்டில் இருந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச saree கலெக்ஷனை வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணுறது மூலமாக பிடிச்ச கலெக்ஷனை நேரில் வந்து பார்த்த திருப்தியிலே வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்துட்டு கலெக்ஷன் புக் பண்ணுறவங்க saree collection அவைலபிளான்னு கேட்காம எந்த saree collection வேணுமோ எனக்கு இது வேணும் புக் பண்ணுங்கன்னு சொல்லி புக் பண்ணுங்கள். அதே நேரத்தில் கஸ்டமர் கேர் நம்பர் ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு நேரில் வந்து பார்த்து வாங்கின திருப்தியிலேயே வீடியோ கால் ஆப்ஷன் மூலமாகவே உங்களுக்கு பிடிச்ச saree கலெக்ஷனை கொடுப்பாங்க. வாங்குறதுக்கு கீழே உள்ள ரெண்டு நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வீடியோவில் ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் காட்டனுங்க. எண்பது கவுண்டு நூலோடு வந்திருக்கக்கூடிய இந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் காட்டனில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் ஈவனான பார்டரில் அழகான பிரிண்ட்டோடு வந்திருக்கக்கூடிய saree. Last time வந்து பார்த்திங்கன்னா இந்த Ramar green colour saree collection நிறைய பேருக்கு கிடைக்கலன்னு சொல்லி சொன்னதுனால கொஞ்சம் எக்ஸஸாக இந்த saree collection எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ரெண்டு பக்கமும் பெரிய பார்டரும் இல்லாமல் சின்ன பார்டரும் இல்லாமல் ஈவனான பார்டரில் அஞ்சரை மீட்டர் saree மட்டும் வரும். புடவையோட விலை ஐநூற்றி முப்பது ரூபா, ஷிப்பிங் ஃப்ரீ என்டையர் இந்தியா. இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். லாஸ்ட் டைம் நம்ம அப்லோட் பண்ணும்போதே இந்த ராமர் க்ரீன் கலர் நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, அதில் நிறைய பிரிண்ட் எடுத்து வந்திருக்கோம். உதாரணத்துக்கு இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா Ramar green with red colour combination, கீழே வந்து அந்த கோல்டு ஜரியிலையும் பிரிண்ட் போட்டிருக்கோம். அஞ்சரை மீட்டர் saree collection மட்டும் இருக்கும். இந்த ராமர் க்ரீன் கலர் சாரியில் வர்ற பிரிண்ட்டுக்கும் டிசைனுக்கும் அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற அதே ராமர் க்ரீன் கலர் saree கலெக்ஷனில் எந்த ஒரு சம்மந்தமும் இருக்காது. சாரியோட கலர் காம்பினேஷன்லேயும் வந்து உங்களுக்கு சேஞ்சஸ் இருக்கும். இதில் வந்து ரெட் கலர் பார்டர் வருதுல, அடுத்தா நம்ம பார்க்க போகிற சாரியில் எல்லோ கலர் பார்டர் வரும். இப்படி தான் saree collection எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எதுவுமே ஒன்றோட ஒன்று சம்மந்தம் இருக்காது. ஒரே சாரியில் மல்டிபிள்ஸும் கிடைக்காது. இந்த saree collection ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக கொடுக்கணுன்றதுக்காக தான் ஐநூற்றி முப்பது ரூபாய்க்கு ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபரோடு எடுத்து வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தாறு கலர் அவைலபிலிட்டி இருக்குது. இந்த saree கலெக்ஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே இந்த இன்ஸ்கர்ட் ஃப்ரீ ஆஃபரில் தான் கொடுக்க போகிறோம். நம்ம இது ரெகுலராக இந்த ஆஃபர் பண்ணணுன்றதுக்காகவே மதுரையிலேயே நம்ம இந்த saree collection manufacturing பண்ணுறவங்களோட டைப் வச்சுருக்கோம். இனிமேல் இந்த மாதிரி காட்டன் saree collection அதிகமாக கொண்டு வருவோம். இன்னும் இதில் நிறைய வெரைட்டிஸ் டிசைன்ஸ்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் மறக்காமல் இந்த வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நியூவாக வந்திருக்கவங்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தா நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா Ramar green with yellow colour combination. பார்க்குறதுக்கு ஸ்கை ப்ளூ மாதிரி தெரியுதுல, அது ஸ்கை ப்ளூ கலர் கிடையாது, Ramar green colour yellow colour காம்பினேஷனில் வந்திருக்கு. இதில் நிறைய கலெக்ஷன் உங்களுக்கு இருக்குது அப்படின்றதுக்காக தான் எடுத்துகிட்டு வந்து ஒரே சாரியில் ரெண்டு கலர் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கோம்.
அடுத்தா நம்ம பார்க்க போகிறது ராணி ரோஸ் கலர். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு டிசைன், ஒவ்வொரு மாடல், ஒவ்வொரு பிரிண்ட்டில் வந்திருக்குங்க. வேணுன்றவங்க டக்குன்னு டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எந்த சாரீ பிடிச்சிருக்கோ புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கேட்குற கலர் சோல்ட் அவுட் ஆகிட்டாலும் மற்ற கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிலிட்டி இருக்கிறத வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் மூலமாக காட்டுவாங்க. ஆனால் யாருக்கும் இமேஜஸ் தனியாக எடுத்து அனுப்ப முடியாது. என்ன ரீசன்னா, ஒரு கஸ்டமருக்கு புக் பண்ணிவிட்டு அடுத்த கஸ்டமருக்கு புக் பண்ணிட்டு வர்றது வரைக்கும் உங்களுக்கு ஹோல்ட் பண்ணி வைக்க முடியாது. அதாவது ப்ராடக்ட்டை அடுத்தவங்களுக்கு காட்டாமல் இருக்க முடியாதுன்றனால வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குது. வேணுன்றவங்க வீடியோ கால் சர்வீஸ் மூலமாகவே பார்த்து வாங்கிக்கோங்க. லேடிஸ் டு லேடிஸ் தான் பதில் சொல்லுவாங்க. தாராளமாக உங்களுக்கு பிடிச்ச சாரீ கலெக்ஷனை ஆன்லைனில் ஈஸியாக வீட்டில் உட்காந்த மாதிரியே பிடிச்சதை செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம். வீடியோவில் அடுத்தா நம்ம பார்க்க போகிறது முந்நூற்றி எழுபது ரூபாய்க்கு பியூர் காட்டன் சாரீ, அஞ்சரை மீட்ரு எண்பது கவுண்டில் மேனுஃபேக்சரிங் பண்ணப்பட்ட கோல்டு ஜெரி பார்டரோட வந்திருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன். இந்த சாரீ கலெக்ஷன் முந்நூற்றி எழுபது ரூபா, shipping free entire India. Saree கலெக்ஷனோட ரேட்டை எங்கே வேணாலும் கம்பேர் பண்ணி பார்த்துங்க. ஒரு ப்ராடக்டை வாங்க வர்றதுக்கு நீங்கள் மினிமம் செலவு பண்ணி வர்ற தொகையிலேயே அதை விட கம்மியான ரேட்டுக்கு வீட்டில் இருந்த மாதிரியே வாங்கணுன்றதுக்காகத்தான் இந்த சாரீ கலெக்ஷனை ரொம்பவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக முந்நூற்றி எழுபது ரூபா ஷிப்பிங் ஃப்ரீ என்டையர் இந்தியா ஆஃபரோட எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் அஞ்சரை மீட்டரில் அழகான கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது எல்லோ வித் ரெட்டு. ஆனால் இதே கலரில் மல்டிபிள்ஸ் இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. ஆனால் சூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எக்கச்சக்கமான கலர் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சிங்கிள் சாரீ வாங்கினா கூட உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபரோட கொடுக்குறோம். இந்தியாவில் எந்த மூலையில் இருந்தாலும். அதே நேரத்தில் சாரீ கலெக்ஷனை பார்த்து வாங்குறதுக்கு வீடியோ கால் சர்வீஸும் அவைலபிலிட்டி இருக்குது. நேரில் வந்து வாங்கின திருப்தியிலே வாங்குறதுக்கு. இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் சப்போர்ட் பண்ணுற நம்மளுடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணிருக்க சாரீ கலெக்ஷனை பற்றினா உங்களுடைய ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சாரீ கலெக்ஷன் எல்லாமே ரீசெல்லர் ப்ரைஸுக்கு கொடுக்குறோங்க. ரீசெல்லர் ப்ரைஸோட கொடுக்குறதோட மட்டும் இல்லாமல் இந்த சாரீ கலெக்ஷனுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபரும் கொடுக்குறோம். இந்த கலெக்ஷன் எல்லாம் ஏன் இந்த ரேட்டு கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா, காட்டன் சாரீ கலெக்ஷனில் இனிமேல் நிறைய கலெக்ஷன் எடுத்து கொண்டு வந்து அப்லோட் பண்ணும் அப்படின்றதுக்காகவும், அதே நேரத்தில் இதை ஒரு டைஅப் பிஸ்னஸாக நாங்கள் பார்ட்னர் கூட சேர்ந்து பண்ணுறதுனால ரொம்பவும் அஃபோர்டபுளாக எங்களால் ரெடி பண்ணி கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு காரணத்தினாலையும் இந்த சாரீ கலெக்ஷன் எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஹோல்சேல் வேணுன்றவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். மொத்தமாகவும் நம்மள்ட்ட சாரீ கலெக்ஷன் அவைலபிலிட்டி இருக்குது. மினிமம் வந்து இருபத்தஞ்சி சாரீ எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டில் சாரீ கலெக்ஷன் கொடுத்துருவோம். அதுலேயும் குறிப்பாக இதில் எந்த சாரீ கலெக்ஷன் வேணாலும் எடுத்துக்கலாம், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். கலெக்ஷன் உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்குது. இந்த புடவையோட விலை முந்நூற்றி எழுபது ரூபா, ஷிப்பிங் ஃப்ரீ என்டையர் இந்தியா. அதே நேரத்தில் ரெண்டு சாரீ வாங்குறவங்களுக்கு அந்த நம்ம ஏற்கனவே சொன்ன இன்ஸ்கர்ட் ஃப்ரீயாக வாங்கிக்கலாம். கலர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் பண்ணுறதுக்கு நிறைய கலர் ஆப்ஷன் உங்களுக்கு அவைலபிலிட்டி இருக்குது. முதல்ல ஓப்பன் பண்ணி காமிச்சது வந்து பார்த்தீங்கன்னா yellow with maroon colour border. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏலக்காய் green with ink blue colour காம்பினேஷனில் வந்திருக்கக்கூடிய காட்டன் சாரீ கலெக்ஷன். எல்லாமே அஞ்சரை மீட்டர் சாரீ கலெக்ஷன் மட்டும்தான். உங்களுக்கு பிடிச்ச சாரீ கலெக்ஷன் எடுத்துக்கோங்க.
இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்க எந்த saree collection, எந்த ப்ரைஸ் ரேஞ்ச் saree collection உங்களுக்கு பிடிச்சிருக்குன்றதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. வீடியோவில் அடுத்த நம்ம பார்க்க போகிறது, இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா வித்தவுட் ப்ளவுஸ் saree கலெக்ஷனாக பார்த்துக்கிருந்தோமா, இப்போ வந்து வித் ப்ளவுஸ் saree collection பார்க்க போகிறோம். ரொம்பவும் சூப்பரான குவாலிட்டியில் மேனுஃபேக்சரிங் பண்ணப்பட்ட cotton print saree collection, hundred percent pure cotton மெட்டீரியலில் மேனுஃபேக்சரிங் பண்ணப்பட்டது. அழகு பிரிண்ட்டில் ஆறு மீட்ரு வித்து ப்ளவுஸோடு வந்திருக்கக்கூடிய இந்த சாரியோட ரேட்டு நானூற்றி தொண்ணூறுரூவா மட்டுமே. ரேட்டு ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக கொடுக்குறோம். அதே நேரத்தில் இந்த சாரிக்கும் ஏர் மேலே சொன்ன எல்லா ஆஃபரும் பொருந்தும். அதனால் எந்த saree collection பிடிச்சிருக்கோ அதை பார்த்து எடுத்துங்க. இப்போ நம்ம ஓப்பனில் பார்க்குறது ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர். இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது கலர் வரைக்கும் அவைலபிலிட்டி இருக்குது. அது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் உங்களுக்காக எடுத்து கொண்டாந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் ஈஸியாக செலெக்ஷன் பண்ணுறதுக்காக ஒவ்வொரு சாரியும் நிதானமாக காட்டுவோம். பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு அனுப்புங்க. சாரீ ஃபுல்லாக டிசைனில் ரன்னிங் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளைனில் கொடுத்துருக்கக்கூடிய சாரீ. ஒரு சில பேர் சப்பியாக இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து சாரியில் ப்ளவுஸ் வெட்டிட்டா சேலை பத்தாதுன்றவங்க இந்த சாரியை அப்படியே வியர் பண்ணிக்கலாம். அதுக்காகவே ஸ்பெஷலாக எடுத்துகிட்டு வந்திருக்கக்கூடிய இந்த சாரியோட ரேட்டு நானூற்றி தொண்ணூறுரூவா, ஷிப்பிங் ஃப்ரீ, என்டையர் இந்தியா ஆஃபருங்க. இதில் இருக்கக்கூடிய கலரில் நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு வந்து ராமர் க்ரீன் கலர் பார்க்குறோம். அடுத்தா வந்து பார்த்திங்கன்னா ஒரு பால் ரோஸ் கலர் பார்க்குறோம், ஸ்கை ப்ளூ கலர் பார்க்குறோம், ராணி ரோஸ் கலர் பார்க்குறோம், ஏலக்காய் க்ரீன் கலரு, மஸ்டர்டு எல்லோ கலர்னு நிறைய காம்பினேஷன் இருக்குது. ஸ்கை ப்ளூவில் ஒரே டிசைனில் ரெண்டு சாரீ வந்தாலும் ஒவ்வொரு டிசைனுக்கும் ஒரு டிசைனுக்கும் இன்னொரு டிசைனுக்கும், இப்போ நம்ம பார்க்குறோம்ல இந்த டிசைனு, இந்த டிசைனுக்கும் அடுத்தா வரப்போகிற அதே ஸ்கை ப்ளூ கலர் காம்பினேஷன் வந்திருக்க டிசைனுக்கும் சம்மந்தம் இருக்காது. கலர் காம்பினேஷன்லையும் செலெக்ஷன் பண்ணுறதுக்கும் நிறைய கலர் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய இந்த சாரியை ஒவ்வொன்றா உங்களுக்கு லைவாக காட்டுறோம். எந்த சாரீ பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. நீங்கள் கேட்குற கலர் சோல்ட் அவுட் ஆகிட்டாலும் வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் மூலமாக உங்களுக்கு பிடிச்ச சாரீ கலெக்ஷனை பார்த்து செலெக்ஷன் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் நம்மள்ட்ட அவைலபிலிட்டி இருக்குது. அதோட இந்த ப்ராடக்ட் எல்லாத்தையும் நேரில் வந்து பார்த்து வாங்கன்னு நினைக்கிறவங்க நாளைக்கு ஆகஸ்ட் ஃபிஃப்டீனு டேரெக்டாக நீங்கள் ஷாப்புக்கு வரலாம். வந்து நேராக வந்து உங்களுக்கு பிடிச்ச சாரீ கலெக்ஷன் எல்லாத்தையுமே நேராக வந்து பார்த்து எடுக்கலாம். கடையோட அட்ரஸ் வீடியோட கடைசியில் கொடுத்துருக்கோம், வேணுன்றவங்க பார்த்து எடுத்துங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணிக்க சாரீ கலெக்ஷன் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக அந்த வீடியோ பார்த்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சீக்கிரமாக சந்திக்கலாம். Thank you very much friends. Thank you for வாட்சிங் South Masi Zamzam Textiles.